இந்தியன் வீடியோ எதை பற்றினதுன்னு சொன்னா ஓஎல் மாணவர்களுக்கு பொருத்தமானது. தரம் 10 மாணவர்களையும் இப்ப 11ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த வீடியோவை பார்க்கலாம். விசையின் திரும்பல் விளைவு, இது விளங்காதாக்கள், இது கிடப்பட்ட வேறுபாடுகள் விளங்காதாக்கள், உனக்கு வந்த எப்படி செய்கிறது என்றது தெரியாம கஷ்டப்படுறார்கள். இந்த வீடியோவை முழுமையா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கான ஒரு தெளிவு கிடைக்கும். விசையின் திரும்பல் விளைவு வண்டைக்குள்ள ரெண்டு எண்ணக்கருக்கள் அதுல பாக்குறோம். ஒன்று விசையின் திருப்பம், அடுத்தது வந்து விசைஇணை. இந்த VisaiThiruppam சொல்றது பிள்ளைகள் ஒரு சுழற்சி அச்சை பற்றி, ஒரு அச்சை பற்றி விசை உண்ட பிரயோகிக்கிறதன் மூலமா திரும்பலடைய செய்யறதுதான் VisaiThiruppam சொல்லுவோம். சரி, உதாரணமா இங்க இந்த படத்துல உள்ள மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆணி உண்டு, ஒரு புரியாணி உண்டு சாவியை பயன்படுத்தி கலட்டப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் பிரயோக விசையை பயன்படுத்தி இந்த அச்சு பற்றி, இந்த புரியாணி இருக்குது, இந்த இடம் தான் அச்சு, சுழற்சி அச்சா இருக்கும். இந்த அச்சு பற்றி இந்த இடத்துல நாங்கள் இந்த பிடியில நாங்கள் ஒரு விசையை பிரயோகிச்சோம்னு சொன்னா இந்த அச்சு பற்றி ஒரு திருப்பம் வந்து ஏற்படும். இதைத்தான் நாங்கள் இந்த திருப்பத்தை தான் நாங்கள் பிள்ளைகள் VisaiThiruppam என்று சொல்றோம். அச்சை பற்றி திரும்பலடைய செய்கிறது. அப்ப இதுல என்னென்ன காரணிகள் செல்வாக்கு செலுத்துமாண்டா, ஒன்று நாங்கள் கொடுக்கிற பிரயோக விசை. சரியா, நாங்கள் கொடுக்கிற பிரயோக விசை ஒன்று செல்வாக்கு செலுத்தும். அடுத்த இந்த பிரயோக விசைக்கும் சுழற்சி அச்சுக்கும் இடப்பட்ட செங்குத்து தூரம். சரியா, இதுதான் சுழற்சி அச்சு. அது மாதிரி இங்க நாங்கள் விசையை கொடுக்குறோம், அதுக்கு இடப்பட்ட செங்குத்து தூரம் தான் இந்த டி. சரி, அப்ப எஃப் தர டி என்றதால VisaiThiruppam வந்து பெறப்படும். விசை அளக்கிற சர்வதேச அலகு நியூட்டன். அதே மாதிரி செங்குத்து தூரம்னு சொல்லிக்க அதை நாங்கள் மீட்டர்ல அளக்க வேணும். ஆகவே விசை திருப்பத்தின் அலகு வரும் வந்து நியூட்டன் மீட்டர் என்று வரும். இப்ப நாங்கள் இந்த வேலையை இலகுவா செய்யணும் என்று சொன்னா இந்த சாவியின் நீளத்தை கூட்டினோம் என்று சொன்னா, அதாவது சுழற்சி அச்சுக்கும் பிரயோக விசைக்கும் இடப்பட்ட தூரம் கூடுமாக இருந்தா நாங்க குறைஞ்ச விசையை பயன்படுத்தி விசை திருப்பத்தை எளிதாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி இந்த VisaiThiruppam எங்கெங்க பயன்படுத்தப்படுதுன்றதை பார்ப்போம். ஒன்று வந்து சாவியில பயன்படுத்தப்படுதுன்னு ஏற்கனவே பார்த்து நாங்கள். அது மாதிரி அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஒற்றை சில்லு வண்டி. சரி, அந்த ஒற்றை சில்லு வண்டிகள்ல வந்து இங்க நாங்கள் விசையை பயன்படுத்தி தள்ளி கொண்டு போவோம். இந்த அச்சு பற்றி வண்டியை வந்து நாங்க திருப்பக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அப்ப இங்க VisaiThiruppam பயன்படுத்தப்படுது. அது மாதிரி ஒரு சுத்தியல் ஒன்றை பயன்படுத்தி அந்த சுத்தியல் பிற்பக்கத்தால் ஆணிய கலற்றும் போது அங்கேயும் வந்து ஒரு VisaiThiruppam தான் பயன்படுத்தப்படுது. பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சுழற்சி அச்சாக அல்லது திருப்பம் ஒன்றை மேற்கொள்றோம். அது மாதிரி கதவு திறக்கிறது, கதவின் அந்த பிணைச்சல் தான் சுழற்சி அச்சா இருக்க போது கதவின் கைப்பிடி இருக்கிறது வந்து பிரியோக விசை, அந்த கைப்பிடியில தான் நாங்கள் விசையை பயன்படுத்தி அந்த கதவை திறக்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, அப்ப அங்க நடக்கிறது வந்து ஒரு விசை திருப்பமாகத்தான் இருக்கு. மற்றது இந்த சைக்கிள் மிதி பலகையில மிதிக்கிறது. சரியா, சைக்கிள் பெடல் பண்றது. இது பார்த்த உடனே சில பேர் விசைஇணை என்று சொல்லி குழம்புவீங்க. ஆனா விசைஇணை இல்லை, இங்க நடக்கிறது VisaiThiruppam தான். ஏன் நாங்கள் மிதி பலகையில விசையை கொடுக்க போறோம். சரி, அந்த மிதி பலகைக்கு ஒரு விசையை கொடுக்க போறோம். இப்ப விசையை கொடுக்கக்குள்ள பிள்ளைகள் இந்த அச்சு பற்றி தான் இந்த மிதிபலகை என்ன செய்யும், சுழல். இப்ப அச்சு பற்றி சுழற்சி இங்க நடக்கிறபடியா இங்க நடக்கிறது ஒரு VisaiThiruppam தான்.
மிதி பலகையில விசையை கொடுத்து நாங்கள் துவிச்சக்கர வண்டியை இயக்குற செயல்முறை பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு விசை திருப்பமாகத்தான் இருக்கு. அதை ஞாபகத்துல வச்சிருக்கோம். அடுத்து ரெண்டாவது எண்ணக்கரு பாத்தீங்கன்னா விசைஇணை. விசைஇணை எப்படி தொழிற்படுது? ரெண்டு சம விசைகள், சரியா, சமனான விசைகள் ரெண்டு பக்கங்கள்ல எதிரெதிர் திசைகள்ல சமாந்தரமாக, சமனம் சமாந்தரமான ரெண்டு விசைகள் எதிரெதிர் பக்கங்கள்ல தொழிற்படுறதன் மூலமா ஒரு பொருள் சுழற்சி அடையுமாக இருந்தால் அங்க தொழிற்படுற எண்ணக்கருவை நாங்க விசைஇணை என்று சொல்றோம். உதாரணமா செப்பத்திறக்கைக்குள்ள நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றுக்கு ஒன்று எதிரான திசைகள்ல ஒரு குறிப்பிட்ட விசையை வந்து பயன்படுத்தும். சரியா? நோமலா புள்ளியல் பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு இந்த படத்துல அவதானிங்க. இப்ப இதுல வந்து ஒரு 10 நியூட்டன் விசையை கொடுக்குறோம். அது மாதிரி இங்கேயும் எதிர் திசையிலையும் ஒரு 10 நியூட்டன் விசையை கொடுத்தோம்னு சொன்னா இங்க விளைவுள் விசை வந்து பூச்சியம் என்று வரும். ஆகவே இந்த கோல் வந்து இந்த பொருள் வந்து சமநிலையில நிற்கும். ஆனா இதே விசைகளை வந்து நாங்கள் இங்க ஒரு 10 நியூட்டன் கொடுக்குறோம், சமாந்தரமான திசையில, அதுக்கு சமாந்தரமாகவும் எதிர்பக்கமாகவும் இங்க ஒரு 10 நியூட்டன் விசையை கொடுக்குறோம். இப்ப எப்படி கொடுத்தோம்னு சொன்னா இந்த பொருள் வந்து என்ன செய்யும்? சுழல வலிக்கும். பொருள் வந்து சுழல ஆரம்பிக்கும். சரி, அப்ப இந்த தோற்றப்பாடத்தை நாங்க விசைஇணை என்று சொல்றோம். நீர் திருவடியில நாங்க அதைத்தான் அவதானிக்கிறோம். அது மாதிரி வாகனங்களினுடைய செலுத்து சக்கரத்திலையும் விசைஇணை என்ற எண்ணக்கருவத்தை பயன்படுத்தி கொள்றோம். அது மாதிரி ஒரு திருகாணி செலுத்திய பயன்படுத்தி இந்த திருகாணியை கலட்டுற சந்தர்ப்பங்கள், மாதிரி இந்த பூட்டுண்ட லோக்கதுகளை திறக்கிற சந்தர்ப்பங்கள். சரிதானே? இப்படியான சந்தர்ப்பங்கள்ல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னு சொன்னால் விசைஇணை பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி இந்த துவிச்சக்கர வண்டியில ஹேண்டில திருப்ப, சரியா, கைப்பிடிய திருப்பம் தானே, இங்கேயும் வந்து விசைஇணை தான் பயன்படுத்தப்படும். அதாவது நாங்கள் ஒரு வளைவில திரும்ப போறோம்னு சொல்லிக்க இங்க வந்து முன்னோக்கி ஒரு விசையை பயன்படுத்துவோம். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எதிர் திசையில சமாந்தரமான திசையில ஒரு விசையை பயன்படுத்திக்க தான் இந்த சைக்கிள் ஹேண்டில் வந்து திரும்பக்கூடியதாக இருக்கும். இப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்ன இந்த சைக்கிள் ஹேண்டில திருப்புறது, சைக்கிள் கைப்பிடியை திருப்புறதுல பங்கு பெற்றது வந்து விசை இணையாக இருக்கும். சரிதானே? இப்ப VisaiThiruppam விசைஇணை ரெண்டுக்கும் இடப்பட்ட வேறுபாடுகள். ஒரு சுழற்சி அச்சை பற்றி திருப்பம் நடந்ததுன்னா VisaiThiruppam. விசைஇணை என்று சொல்லிக்க அது வந்து சமனம் சமாந்தரமான விசைகளை பயன்படுத்தி எதிரெதிர் திசைகளை பயன்படுத்துறதன் மூலமா ஒரு சுழற்சி அங்கு நடக்குமாக இருந்தால் அதை வந்து விசைஇணை என்று சொல்லுவோம். இப்ப உங்களுக்கு உதாரணங்கள் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி விசைஇணை என்ற திருப்பம் காண போறோம் என்று சொல்லிட்டா, சரியா, விசைஇணை என்ற திருப்பம் காண போறோம் என்று சொல்லி கேட்டா பிரயோக விசை எஃப் தர பிரயோக விசைகளுக்கு இடப்பட்ட செங்குத்து தூரம். சரியா? இது ஒரு பிரயோக விசை, இது ஒரு பிரயோக விசை, ரெண்டுக்கும் இடப்பட்ட இந்த செங்குத்து தூரம் இருக்குதான். இதை போட்டுத்தான் நாங்கள் பெருக்கி விசைஇணை என்ற திருப்பத்தை கண்டு கொள்ளுவோம்.
அடுத்த கேள்விக்கு வர பகுதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விசை திருப்பத்தை பயன்படுத்தி சமநிலை காண்றது தொடர்பான கேள்விகள் வரலாம். சரி, இதுல பாருங்க பிள்ளைகள், ஒரு கோல் வந்து சமநிலையில நிக்குது. இது ஒரு ஆதாரம், இது ஒரு ஆதாரத்துல இல்லாட்டி ஒரு சுழற்சி அச்சில சமநிலைப்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப இந்த கோல் சமநிலையில நிக்க வேணும் என்று சொன்ன, இங்க ரெண்டு பக்கங்கள்லயும் நிறை இருக்குன்னு சொல்லி இந்த கோல் வந்து சமநிலையில நிக்கணும் என்று சொன்னால் இந்த அச்சு பற்றி இந்த நிறையால் ஏற்படுத்தப்படுற திருப்பமும் சரிதானே, இந்த நிறையால் ஏற்படுத்தப்படுற திருப்பமும், அதாவது இந்த அச்சு பற்றி இந்த நிறையால் ஏற்படுத்தப்படுற திருப்பம் அண்டைக்குள்ள வலஞ்சுழி திருப்பமாக இருக்கு. அது மாதிரி இந்த அச்சு பற்றி அங்கால மற்ற சைட்ல இருக்கக்கூடிய நிறையால் ஏற்படுத்தப்படுற திருப்பம் அண்டைக்குள்ள இடஞ்சுழி திருப்பமாக இருக்கு. இந்த ரெண்டு திருப்பங்களும் சமனாக காணப்பட்டால் தான் இந்த கோல் வந்து என்ன செய்யும், சமநிலையில நிற்கும். சரிதானே? இதை நான் D1 என்று போடுறேன், இவர் ரெண்டு பேருக்கும் விடப்பட்ட தூரம். இதை நான் D2 என்று போடுறேன். சரியா, D2 என்று போடுறேன். நிறைய சும்மா ஒரு உதாரணத்துக்கு இது W1 என்று வைக்கிறேன், இது W2 என்று வைக்கிறேன். அப்ப இந்த கோல் சமநிலையில நிக்கணும்னு சொன்னா பிள்ளைகள், இவரால இந்த W2ஆல் ஏற்படுத்தப்படுற திருப்பம், சரி, அதாவது வலஞ்சுழி திருப்பம், அதன் பெருமானம் வெறும் W2 தர சங்குத்தூரம் மண்டைக்குள்ள D2, அது சமன் இந்த W1 நிறையால் ஏற்படுத்தப்படுற இடஞ்சுழி திருப்பம் W1 தர D1 என்று வரும். அப்ப இதை நாங்கள் தீர்க்கிறதன் மூலமா என்ன செய்யலாம், இவ ரெண்டு பேரும் இந்த W1 into D1 Saman W2 into D2, இந்த ரெண்டு பெருமானங்களும் சமனாக இருக்கிற பட்சத்துல தான் இந்த கோல் வந்து சமநிலையில இருக்கும். அப்ப இதுல ஏதாவது மூன்று தரவுகளும் உங்களுக்கு தெரியும். இவை நிறையும் தந்து இதுல ஒன்று தூரத்தை தந்தா மற்ற தூரம் உங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்க வேணும். சரிதான்? இதான் விசை திருப்பத்தை பயன்படுத்தி கணக்குகள் செய்கிறது. ரைட். இந்த அச்சு பற்றி ரெண்டு நிறையாலையும் ஏற்படுத்தப்படுற திருப்பங்களை எடுத்து சமப்படுத்தி விட்டோம்னு சொன்னால் அதன் மூலமா நாங்கள் கோல் சமநிலையில் இருக்குது என்று எடுத்து அந்த கணக்குகளை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு கணக்கு செய்து காட்டுறேன், மற்றதுல நீங்களா ட்ரை பண்ணுங்க. இந்த மூன்றாவது கேள்வியை பாருங்க. உருவில் 0.4 மீட்டர் ஆரையுடைய ஒரு சில்லை சுழலச் செய்வதற்கு ஒரு விசை இணை பிரயோகிக்கப்படும் விதம் காட்டப்பட்டுள்ளது. இவ்விசை இணையின் திருப்பம், விசை இணை என்ற திருப்பம் கேட்டபடியே இங்க பிரயோகிக்கப்படுகின்ற விசை பார்த்தீங்கன்னா 5 நியூட்டன் விசை தான் பிரயோகிக்கப்படுது. அப்ப 5 நியூட்டன் விசை மண்டைக்குள்ள வளம் 0.4 மீட்டர். இது மைய மண்டபடியா இதுவும் 0.4 மீட்டரா தான் இருக்கும். இப்ப தாக்க கோடுகளுக்கு இடப்பட்ட செங்குத்து தூரம் மண்டைக்கு 0.4 0.4 கூட்டுப்பட்ட 0.8 வரும். சரியாப்பா? 5 0.8 பெருக்கி விட்டவன் சொன்னால் எங்களுக்கு விட நியூட்டன் மீட்டர்ல வரும். எனவே பொருத்தமான விட ரெண்டாகும்.
சரி, அது மாதிரி இதுல விசை திருப்பத்தை இசை அலகுகளை கணிக்க சொல்லி கிடக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா விசை திருப்பம் கணிக்கைக்குள்ள F தர டி, பிரியோக விசை 10 நியூட்டன், சுழற்சி அச்சிலிருந்து செங்குத்து தூரம் 30 சென்டிமீட்டர் இருக்குது. எஸ்ஐ அலகுன்றபடியே அதை நாங்கள் மீட்டருக்கு மாத்தி செய்தோம். சரி, 30 100 மேல 2 சைபர் கீழே 2 சைபர் வெட்டுப்பட்டா 3 நியூட்டன் மீட்டர் ரெண்டு வரும். சரி, அதே மாதிரி இந்த கேள்விகள் இந்த மாதிரியான கேள்விகள் செய்யக்குள்ள எங்களுக்கு இந்த எம் படின்னு நிற கேட்டிருக்குது. அப்ப என்னத்தை செய்வீங்க? இந்த சுழற்சி அச்சு பற்றி எம்மால் ஏற்படுத்தப்படுற திருப்பமும் வலஞ்சுழி திருப்பமும், இந்த அச்சு பற்றி 50 கிலோகிராம் துணியுடைய பொருளால் ஏற்படுத்தப்படுற இடஞ்சுழி திருப்பமும் சமனண்டு எடுத்து அதை தீர்க்கிறதன் மூலமா எம் என்ற நிறைய வந்து நாங்கள் என்ன செய்யலாம், காணக்கூடிய மாதிரி இருக்கு. சரிதான், இதான் செய்கிற முறை. நீங்கள் வந்து இப்ப இது உங்களுக்கு தெளிவா விளங்கிட்டுதுன்னு சொன்னா 2016ல இருந்து 23 வரைக்கும் வந்த கேள்விகளை வந்து ஒரு செய்து பாருங்க. சரிதான், இதை செய்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு செய்து பயிற்சியில ஈடுபட்டீங்கன்னு சொன்னா இந்த விஷயம் நல்ல கிளியரா ஆக்கி கொண்டு அந்த பயிற்சியில ஈடுபட்டீங்கன்னு சொன்னா உங்களால இலவா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.